சூப்பரான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகாலிங்கத்தை எப்படி இருந்தாலும் வெளியில் கொண்டு வரணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஐடியா வந்து கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி என் பசங்க வாசலில் தான் நிற்பாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் இந்த வயசுக்கு மேலே வெளியில் வரதா? இதெல்லாம் நடக்காத காரியங்க. இங்கே மொத்தம் 6-7 கேட்டை தாண்டி வெளியில் வர வேண்டியது இருக்குது. என்னால் எப்படி வர முடியும்? உங்களால் வர முடியாதுன்னு தெரியும் மகாலிங்கம். அப்புறம் இது ஒரு விசாரணைன்னு சொல்லிட்டு நான் மாட்டிக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மகாலிங்கம் அந்த இடத்துல. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இங்கேருந்து ஒருத்தன் வெளியில் வரப்போகிறான், அவன் கூடயே நீங்களும் வந்துடுங்க, எல்லாம் சரியாக வந்து நடக்கும். வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன். நாங்கள் எல்லோரும் வெளியில் தான் வந்து வெயிட் பண்ண போகிறோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த வாட்டி வெற்றி நிச்சயம் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி மட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. மாயாவை ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட்டாலும் பத்மா நாடகம் தான் ஆடியிருக்காங்க. நேத்தி வரைக்கும் திருந்தின மாதிரி நடித்தவங்க இப்போ சீனுக்கிட்ட வந்து 1க்கு 2ஆக வந்து திருப்பியும் வத்தி வைக்கிறாங்க. டேய் உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு நடந்துக்கடா, இல்லாட்டி அவள் திருப்பியும் கோச்சிட்டு போயிட போகிறா அப்படின்னு சொல்லும்போது சீனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா, உன் பேச்சை கேட்டு கேட்டு தான் மாயா என்னை விட்டு போகிற அளவுக்கு வந்துட்டா. நீ திருந்துற மாதிரி நடிக்கவும் வேணாம், எங்களுக்குள்ள இடையூறு பண்ணவும் வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிடா நீ இந்த அம்மாவே நம்பலல்ல அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க சீனுவை. நீ மட்டும் கரெக்டாக வந்து நடந்துக்கிறியா? நீ மட்டும் அன்றைக்கி நிதானம் இல்லாமல் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? சாருமதியோட சதி திட்டம், பத்மாவோட சதி திட்டம் எதுவும் நடந்திருக்காது. நீ தானடா அவங்களுக்கு சந்தர்ப்பத்தையே வந்து கொடுத்த. என்கிட்ட சத்தியம் பண்ணல இது மாதிரி இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? மரியாதையாக மன்னிப்பு கேளு அத்தைக்கிட்ட. அவங்களே புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்களே, திருந்தனவங்களை திருப்பியும் நீ சீண்டாத, அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, மாயா உனக்கு வேணா பெரிய மனசு, ஆனால் நான் பெருசாக நினைக்கிற மாயாவே என்னை விட்டு போயிருப்பா தெரியுமா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் யாருக்கும் இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்குற மாதிரியே தெரியல. என் வாழ்க்கையை மட்டும்தான் நான் இனிமேட்டு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து கோச்சிட்டு, எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்று வேணாம், மாமியாரும் மருமகனும் ஒத்துமையாக இருங்க, நான் தனியாகவே இருக்கேன், அதுதான் நல்லது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாட்டுக்கு போகிறாங்க. அண்ணே மகாலிங்கத்தை எப்படி இருந்தாலும் வெளியில் கொண்டு வந்துடணுன்னு அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே வந்து தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் மாட்டுக்கும் பதுங்கி பதுங்கி வராங்க. மகாலிங்கத்தை சந்திக்கிறாங்க. தம்பி எப்பட்றா நான் வெளியில் வர முடியும்? இதுதான் பூட்டி இருக்கே, சாவியை நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்கன்னு சொல்லி டக்குன்னு சாவியை வந்து எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. யாரும் வராத நேரம் பார்த்து கதவு வந்து திறக்கலான் இருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க வராங்க. கீழே வந்து படுத்துக்கிறாங்க இருட்டில். மகாலிங்கம் நீங்கள் அங்கே போய் உட்காருங்கன்னு சொன்னோன்னே அவர் மட்டும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப தூரத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. மகாலிங்கம் வந்து தூங்கிட்டு இருக்கிறது மாதிரி தெரிஞ்ச உடனே அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் சாவியை வச்சு பூட்டை திறந்துட்டு அப்படியே வெளியில் வந்து மகாலிங்கத்தை கூட்டிகிட்டு வராங்க. தம்பி உனக்கு அனுபவம் இருக்கா, எப்படியெல்லாம் போகணுன்னு? எனக்கு எல்லாமே அத்துப்படி இந்த பில்டிங்கெல்லாம், நீங்கள் வாங்கன்னு சொல்லிவிட்டு முன்னே இவர் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு 1 மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து போயிடலாம். சரிடா தம்பி வா போகலான்னு சொல்லிட்டு மகாலிங்கத்தை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி 2-3 கேட்டை வந்து ஈஸியாக வந்து கடந்துட்டாங்க. அப்புறம் மேலேருந்து பார்க்குற லைட்டுலேயும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்தை ஒவ்வொரு தூணையும் தாண்டி அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக அந்த காம்பவுண்டை மட்டும் ஏறி குதிச்சிட்டா சரியாயிடும். அது எப்படிப்பா வெளியிலேருந்து கயிறு தூக்கி போடுவாங்க, அதை பிடிச்சா அவங்க இழுப்பாங்க, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிடா தம்பி இந்த அளவுக்கு உதவி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல, உன்னோட திட்டம்லாம் சூப்பராக இருக்குது, நான் ஆல்ரெடி உள்ளேயும் வெளியே வந்துட்டு வந்துட்டு தான் போயிட்டுருக்கேன், பேசுகிறதுக்கு நேரம் இல்லை போங்கன்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அம்மாடி மகாலிங்கம் கரெக்டாக வந்துடுவாரா? நிச்சயம் வந்துடுவாருண்ணே, நம்ம திட்டம் போட்டிருக்கிறது எல்லாம் மிகப்பெரிய ஆள்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது கயிறை வந்து கரெக்டாக வந்து சிக்னல் கொடுத்த உடனே டார்ச் லைட் மாதிரி ஏதோ ஒன்று அடிக்கிறாங்க. நம்ம ஆள் சிக்னல் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு கயிறை வந்து தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டோன்னா அந்த இடத்துல மகாலிங்கம் முதல்ல நீங்கள் ஏறுங்க அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னொன்னே மகாலிங்கம் கயிறை பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களும் வந்து இழுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பையனுக்கும் கயிறை வந்து தூக்கி போடுறாங்க. திருப்பியும் இவரும் வந்து ஏறுறாப்புல. ஏறி முடித்த உடனே வெளில வராங்க. யாரும் வர பார்க்காத நேரம் பார்த்து கீழே வந்து குதிச்சுட்டு 2 பேரும் வராங்க. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, பேசுகிறதுக்கு இங்கே நேரம் இல்லை, இங்கேருந்து நம்ம சீக்கிரம் காரில் வந்து ரொம்ப தூரம் போயிடுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பண்ணை வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க மகாலிங்கத்தை. என்னங்க உங்கள் இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இங்கேருந்து அப்புறம் உங்களை சந்தேகப்பட்டாங்கன்னா நான் மாட்டிக்க மாட்டேனா? இங்கே சந்தேகப்பட மாட்டாங்க, இங்கே ஒரு ரகசிய அறை இருக்குது, அங்கே போலீஸே வந்தால் கூட கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் அங்கேயே இருந்துக்கங்க, உங்களுக்கு எப்போ தேவை எப்போ வெளியில் வரணுமோ அப்போ வெளியில் வந்தால் போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி ரவுண்ட்ஸுக்கு வந்த அதிகாரிகளும் அப்படியே வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது மகாலிங்கத்தை காணுங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. இதை வந்து அதிகாரிகள்கிட்ட சொன்னோன்னே பூட்டு வந்து திறந்துருக்கு, மகாலிங்கம் இங்கேருந்து வெளியில் போயிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் இங்கே வந்து இருந்தாப்புல சாவி எடுத்துகிட்டு வரும் வாய்ப்பில்லை, வேறு யாரோ ஒருத்தன் தான் வந்திருக்கணும், எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு ஆளா அப்படின்னு சொல்லும்போது அங்கேயும் அவரை காணும், இதுக்கு பின்னாடி பெரிய சதியே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எப்படி முதல்ல இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போனாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது போகும்போது அந்த கயிறை வந்து போட்டுட்டு தான் போயிருக்காங்க போல். உடனே அந்த இடத்துல வேக வேகமாக வராங்க. இது எல்லாம் அவங்க ரொம்ப நாளாக யோசித்து செஞ்சுருக்காங்க, அதனால தான் இப்படி மகாலிங்கம் வந்து தப்பிச்சு போயிட்டாங்க. இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? முதல்ல இந்த மகாலிங்கத்தை வெளியில் வர்றதுனால யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஆமாம் சார், ரகுராம் குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு அவர் வந்தப்போ சொல்லிகிட்டு இருந்தார். 2 நாள் கூட வரல உள்ளே வந்து, அதுக்குள்ளே மகாலிங்கம் வெளில வந்துட்டானா நமக்கு எவ்வளோ பெரிய இது தெரியுமா? கேவலம் ஐயா, இத்தனை பேர் இருந்தோம் அவரை பார்த்துக்க முடியாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க.
அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. மொதல் வேலையாக ரகுராம் கிட்ட வந்து சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு அதிகாரி வந்து வீட்டுக்கு வராங்க. நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. பத்மாவும் பார்வதியும் எப்போதும் போல் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அண்ணி, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் எப்போதும் போல் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் மட்டும் திருந்துற மாதிரி நடிங்க. அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் நடிக்கிறோங்கிற விஷயமே வந்து சரி வராது. நம்ம பார்க்குறப்ப கூட சண்டை போட்டால் நல்லாயிருக்கும். சரி பார்வதி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் திருந்தினா நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப மணி வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. என்ன பத்மா திருந்திட்டா போல இருக்கே, நீ காலில் விழுந்தப்ப எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆமாங்க, நான் மாயாவை புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சீனுவோட வாழ்க்கை மாயா மட்டும்தான் அப்படிங்கிற மட்டும் இல்லை, இந்த குடும்பத்துக்காக மாயா என்னென்னலாம் செஞ்சுருக்கா, அதுக்காக தான் சரி திருந்தனா சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கேஷுவலாக வரப்ப ஒரு அதிகாரி வந்து வராங்க. வந்த உடனே, சார் ஒரு முக்கியமான தகவலை வந்து சொல்லிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். என்னங்க இங்கே என்ன பிரச்சனை, இங்கே அப்படியெல்லாம் எதுவும் இல்லையேன்னு சொல்லி ரகுராம் வந்து கேட்கும்போது, இல்லை சார், மகாலிங்கம் இருக்கார்ல, அவர் வந்து தப்பிச்சிட்டாரு. என்னது, மகாலிங்கம் தப்பிச்சிட்டாரா? இது எப்படி சாத்தியமாச்சுன்னு நம்ம மாயா வந்து கேள்வி கேட்குறாங்க. தெரியலம்மா, அவர் மட்டும் தப்பிக்கலை, அவரை யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு வெளியில் வந்திருக்காங்க. அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. நான் எதுக்காக உங்கள் வீடு தேடி வந்து சொல்கிறேன்னா, அவர் என்ன சொன்னார் கோர்ட்டில் இருக்கும்போது, ரகுராம் இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ அவர் வெளியில் வந்திருக்காருன்னா எதுக்காக வந்திருக்காருன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். தயவு செஞ்சு எல்லாருமே ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. மகாலிங்கம் யாரெல்லாம் நம்மளை ஏமாத்துனாங்கன்னு தான் யோசிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு எடுக்கிறது நம்ம ரகுராமும் சீனும் தான். ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கன்னு சொன்னோன்னே பத்மா வந்து யோசிக்கிறாங்க, என்னது அண்ணன் வந்து வெளியில் வந்துட்டாரா? இப்போ எங்கள் அண்ணனுக்கும் என் பையனுக்கும் பிரச்சனையா? இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, என்ன பார்வதி என்னென்னமோ சொல்கிறாங்க, தெரியலையே, நம்ம இப்போ யார் பக்கம் நிற்க போகிறோம்னு தெரியல. ஆனால் அவருக்கு உதவி செஞ்சால் நிச்சயம் நமக்கு ஏதாவது ஒரு நன்மை வந்து கிடைக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். மாயா வந்து பேசுகிறாங்க, பெரியப்பா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. ஆனால் சில பேர் வந்து தந்திரமாக வந்து முயற்சி செய்கிறதுல ரொம்பவே வந்து கில்லாடிங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாண்ணே, அவன்லாம் ஒருத்தன்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை பழிவாங்கணும்னு நினைக்கிறானா, கடைசி வரைக்கும் அவன் புரிஞ்சிக்காமையே விட்டுட்டான். ஏன்பா அதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு நம்ம கொஞ்சம் கவனமாக இருப்போம். அதை மட்டும் எல்லாரும் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. சீனு கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.